டார்கெட் பண்ணிட்டு இருந்தான். அதுவும் காலேஜ் படிக்கிறவங்க. அவங்க பேரு பைரன் அண்ட் செசிலியா. இவங்க ரெண்டு பேரும் லேக்ல ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. தூரத்துல ஒருத்தன் ஹூடி போட்டு சன்கிளாஸ் வச்சு ஃபுல் ஃபேஸ் கவர் பண்ணிட்டு இப்படி இருந்தான் அண்ட் அவங்கள வாட்ச் பண்ணிட்டே இருந்தான். இத பார்த்த செசிலியா பைரன் கிட்ட சொல்றான். பைரன் பார்த்தப்போ அவன் இவங்கள நோக்கி வேகமா நடந்து வந்துட்டு இருந்தான். பக்கத்துல வரப்பதான் தெரியுது கையில கன் அண்ட் ஆக்ஸ் இருக்குன்ட்டு. பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் கையில இருக்கிற கன் எடுத்து ரெண்டு பேரையும் பாயிண்ட் அவுட் பண்றான். இது காசுக்காக நினைச்சு பைரன் கையில இருக்கிற கேஷ், பர்ஸ் எல்லாத்தையும் கொடுக்குறான். ஆனா அவன் இன்டென்ஷனே வேற. ஒரு கயிறு எடுத்து ரெண்டு பேர் கையும் கட்டி நீல் டவுன் பண்ண வைக்கிறான். அதுவும் திரும்பி. அண்ட் கையில இருக்கிற ஆக்ஸ் எடுத்து ரெண்டு பேர் முதுகுலையும் மாத்தி மாத்தி குத்துறான். குத்துனதுக்கு பிறகு ரொம்ப கேஷுவலா நடந்து போய் பைரன் கார் முன்னாடி நிக்கிறான். அந்த கார்ல போய் நான் தான் இவங்களை கொன்னேன் அண்ட் இவனோட சிம்பிளை வரைஞ்சு கீழே ஜோடியாக் கில்லர்னு பேர் எழுதுறான்.